ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. உன் வாழ்வில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்க்க நான் இருக்கிறேன். எதற்கும் நீ கலங்காதே. இனி உன் வாழ்வில் ஒரு நல்ல செய்தி விரைவில் வந்து கைகூடும். என்னை நம்பினோரை நான் என்றும் கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் வாழ்க்கை வறண்ட பாலைவனத்திலிருந்து சோலைவனத்திற்கு மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்தபடி வாழ்க்கை அமையப் போகிறது. நீ எந்த தவறும் வாழ்வில் செய்யவில்லை. அதை உனக்காக நான் மீண்டும் தெளிவுபடுத்துகிறேன். நீ சந்திக்கும் நபர்கள் கர்ம வினையால் வருவார்கள். கர்ம வினைக்கு ஏற்ப இருப்பார்கள். திருமண உறவு, பெற்றோர் உறவு தவிர மற்ற உறவுகள் வினை தீர்த்து செல்வார்கள். நீ உன் சிந்தனையை என் மீது வைத்து செய்யும் செயல்களால் உனக்கு எந்த தோஷமும் வரப்போவதில்லை. நீ செய்த புண்ணியத்திற்கான பலனை அனுபவிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. கேட்டது கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்பில் நீ மகிழ்ச்சியாக இரு என் குழந்தையே. என் பக்தன் விழப்போகிறான் என்றால் அவனுக்கு ஆதரவாக நான் கைகளை நீட்டி உதவுகின்றேன். என்னை ஆதாரமாக கொண்டு வாழும் என் பக்தனை ஒருபோதும் வாழ்வில் தாழ்ந்து போக நான் விடமாட்டேன். என் தங்கமே, உட்கார்ந்திருந்தால் ஊர் வராது, உழைக்காது இருந்தால் பேர் வராது. நீதான் எழ வேண்டும், நீதான் இயங்க வேண்டும், நீதான் சாதிக்க வேண்டும். அப்போதுதான் நீ வாழ்வில் நிலைக்க முடியும் என் குழந்தையே. வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை நீ முழுமையாக வளர்த்துக்கொள். நீ எந்நேரமும் கவலைகளாலும் விரக்தியிலும் மூழ்கியே இருப்பதால் உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறுகின்றது. எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ, காலையில் பூத்து மாலையில் வாடிவிடுவோமே என்று மலர்களோ வருந்துவது இல்லை. வீழ்ந்த அருவியே அகண்ட ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவநதியாக ஓடுகிறது. ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அந்த பூக்கள் தான் இறைவனடி சேர்கிறது. அதனால் நான் அடிக்கடி கூறுவது, இங்கு எதுவும் நிரந்தரமல்ல என்று. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே குழந்தையே. இங்குள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கம் அளிக்க முடியாது. சிலர் உன்னை திமிரு பிடித்தவர், கெட்ட எண்ணம் உடையவர் என்றும், சிலர் உன்னை அற்புதமானவர், அன்பானவர் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்துவிடு. அந்த சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்கின்றாய். மிக சங்கடமான நிலைமை வரும்போது தன்னுடைய கஷ்டத்தை தாங்க முடியாமல் மனிதனுக்கு இறைவனின் ஞாபகம் வருகிறது. முழு தீவிரத்தோடு பக்தி செய்து இறைவனை கூவி கூவி அழைக்கின்றான். கெடு செயல்களை தடையின்றி தொடரும் வரை இறைவனுடைய நாமம் தொண்டைக்கு வருவதில்லை.
ஆனாலும் முதன்முறையாக இது நிகழ்ந்ததும் அவனை ஒரு ஞானியை சந்திக்கும்படி இறைவன் ஏற்பாடு செய்வான். புத்தியின் கண்ணை திறந்துவிட்டு மனிதனை அவனுடைய நிஜ ரூபத்தை காணும்படி செய்கின்றார். மகா காருண்யமூர்த்தியான குரு சிஷ்யனின் பக்தியால் விளைந்த ஆவல்களையும் ஏக்கங்களையும் நிறைவுற செய்கின்றார். அன்பு காட்டாத மனமும் எதிலும் சமரசம் செய்து கொள்ளாத குணமும் கொண்ட எந்த ஒரு நபராலும் வாழ்வின் இனிமையை உணர முடியாது. அன்பால் மட்டுமே உணர்வுகள் செழிக்கும், சமரசத்தினால் மட்டுமே உறவுகள் நிலைக்கும். இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே உன் வாழ்வு இனிமையாகும். உன் கர்மாவிலிருந்து நீ விடுதலை பெற வேண்டுமா? முதலில் கர்மா எதனால் வருகிறது, அதற்கு காரணகர்த்தா யார், இதனால் ஏன் பாதிக்கப்படுகிறோம் என்று யோசி. நீ வாழும் வரை செய்கின்ற செயலுக்கு காரணகர்த்தா நீயாகவும் செயல் வடிவம் கர்மாவாக உருவெடுக்கும். அதில் வரும் நல்லது தீயதை நீயே அனுபவிக்கின்றாய். இந்த கர்மா உன் மனதில் உருவான எண்ணங்களின் செயல்பாடுகளே. இதை இந்த ஜென்மத்தில் கடந்து முக்தியை அடையும் மார்க்கத்தை அடைய வேண்டுமா? முந்தைய ஜென்மத்தில் நடந்தது இதுவரை நீ செய்ததை மறந்துவிடு. இன்று நீ செய்யும் காரியங்களில் கவனமாக இரு. உன் எண்ணங்களை தூய வழியில் வழி நடத்திச் செல். அந்த செயலில் யாருக்காவது பாதிப்பு வராமல் பார்த்து கொண்டு உண்மையாக இரு. ஒவ்வொரு காரியத்திலும் கவனம் செலுத்தி மனதார உண்மை என்று அறிந்த பிறகே செயல்படுத்து. பொதுவான விஷயங்களில் அமைதி காத்து ஓரிரு வார்த்தைகளில் பதில் கூறிவிடு. பிறர் சொல்லும் வார்த்தைகளை உன்னிப்பாக கவனித்துப்பார். மனதை எப்போதும் வெறுமையாக வைப்பதற்கு எண்ண ஓட்டங்களை கவனிக்கத் தொடங்கு. ஒரு எண்ணத்தை அடிக்கடி நினைத்தால் அந்த எண்ணம் உன் மனம் வெறுத்து ஒதுங்கிவிடும். அதில் நயவஞ்சகம் வேண்டாம். அப்படி தோன்றினால் அதில் நல்ல விஷயங்களை புகுத்தி வழி நடத்து. மனிதனாக பிறந்தவனுக்கு நல்லது கெட்டது என்று மாறி மாறி எண்ணங்கள் தோன்றும். இதில் நல்லதை தேர்ந்தெடு. உடலை வருத்தி எந்த செயலையும் செய்யாது மனதார ஏற்றுப்பார். தேவையில்லாத இடங்களில் சென்று தேவையை பெருக்கிக் கொள்ளாமல் இரு குழந்தையே. உன் கவலை வேதனையை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அமைதியாக அமர்ந்து எதனால் இது வந்தது என்று யோசித்துப்பார். அதை மனதார ஏற்றுக்கொள். ஒவ்வொரு செயலுக்கும் நீயே காரணகர்த்தா என்பதை மனதில் உறுதி செய்து ஏற்றுக்கொள். வருவதை கொண்டு வாழ பழகிக்கொள். தேவைக்கு அதிகமாக உன்னிடம் இருந்தாலும் அதன் மீது பற்று வைக்காதே. உன் கடமைகளில் உண்மை மிளிர வேண்டும். அதிலிருந்து தளரக்கூடாது. யாருக்கும் உபதேசம் சொல்லாமல் கருத்தை மட்டும் சொல். உன் மனதில் என்றும் அன்பும் கருணையும் நிரந்தரமாகட்டும். எந்த ஒரு செயலிலும் கஷ்டம் என்பதை உணராதே தங்கமே. சிரமம் இருந்தாலும் அதை செய்து முடிக்க பாடுபடு. அது முடிந்தால் உன் மனதின் மகிழ்ச்சியை கவனித்துப்பார். நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் நல்லவர்கள் என்ற முத்திரையை குத்த ஒருபோதும் தவறிவிடாதீர்கள். இதுவே கர்மாவை வெல்லும். இன்றிலிருந்தே தொடங்கு. உன் வெற்றி நிச்சயம். முக்தி தானாக தேடி வரும்.
இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல. உன் எண்ணங்களை நேர்மையாக வெளிப்படுத்து. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். எந்த ஒரு காரியத்தையும் முழு ஈடுபாடோடு செய். பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் உன்னால் வெற்றி பெற முடியாது. நான் ஈடுபாடோடு தான் செய்கின்றேன், ஆனால் அப்பொழுதும் வெற்றி பெற முடியவில்லையே என்று புலம்புகின்றாய். கவலைப்படாமல் செவ்வனே என்று நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ நம்ப மறுக்கின்றாய். அதற்காக நீ செய்யும் செயல்களை நம்பாமல் செய்தால் எப்படி? என் பிள்ளைகளை கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றியோடு இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்ற சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடும் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு குழந்தையே. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்போதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து நீ எங்கெங்கோ செல்கிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்து குழந்தையே, உனக்கு சாந்தி ஏற்படும்.